Hello friends, welcome back to Harsh Harshini channel. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஒய்ஃபை கொஞ்சம் இந்த ஏரியாவே ஃபுல்லாக ப்ராப்ளமாக இருந்ததுங்க. அதனால் வந்து எங்களால் வந்து அப்லோட் பண்ண முடியல நேற்று வீடியோவை. அதனால் நேற்று வீடியோ வந்து இன்றைக்கி ஒரு நேற்று ஒரு ஷார்ட்ஸ் அதுக்கோசரம் காலையிலே பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ஷார்ட்ஸையும் பாருங்கள் எல்லோரும். ஒரு கிட்டிலும் ஒரு இதுவும் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதை வந்து உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்கோசரம் அதை போட்டிருக்கேன் உங்களுக்கு. அடுத்தது இப்போ வந்து வடாம் வீடியோ வந்து ஈவினிங் வந்துடும் உங்களுக்கு எப்பவும் போல் பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்கன்னு தெரியும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. நிறைய பேர் ரொம்ப நைஸ் ப்ரிப்பரேஷன் நைஸ் இதுன்னு அமைச்சிருக்கீங்க, வீடியோ கமெண்ட்ஸ் அமைச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். கண்டிப்பாங்க, கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அடுத்த வடானுக்கு நம்ம போவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அளவு இதே இதுதான். நேற்று வந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சோம் இல்லையா, அது கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் தண்ணி லாக கூட இருந்த மாதிரி இருந்தது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி இட்டுட்டேன் நான். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அதே ரெண்டுலேருந்து ரெண்டரை தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வந்து மொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வடான மாவு கொட்டி கிளறுவோம். வாங்க நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பாருங்க, இந்த தண்ணி வந்து ரெண்டரை வச்சுருக்கேன். தண்ணி ஒரு சொம்பில் வந்து தெளிச்ச உடனே கொஞ்சம் மொண்டு வச்சிடுறேன். மொண்டு வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நான் இன்னைக்கு வந்து எந்த ஆழாக்கில் இந்த ஆழாக்கு இருக்கு பார்த்தீங்களா, எந்த ஆழாக்கில் மூணு ஆழாக்கு போட்டிருக்கேன். இந்த ஆழாக்கில் மூணு ஆழாக்கு மாவு எடுத்துட்டு இருக்கேன். அதனால வந்து ஸோ அந்த ஒரு மூணு கரண்டி, ஒரு ஆழாக்குக்கு ஒரு கரண்டி உப்பு காரத்து மேலே மூணு கரண்டி உப்பு காரம் அதில் போடுறேன். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி அடிக்கு மேலும் நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம போடணும். இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு மூணு ம் மூணு போட்டிருக்கோங்க. இது நல்லா தலைக்க, இன்னும் கொஞ்சம் தலைக்கணும். தலைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, நல்லா தலைக்குது பார்த்தீங்களா? இந்த அளவு நல்லா பச்சை மிளகா போட்ட உடனே தலை தலைன்னு காரம் உப்பு காரம் போட்டோன்னு தலைக்கணும். தலைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு கொட்டி கலருவோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இருக்கு இல்லைங்களா, இந்த மாவு வந்து இப்போ நல்லா நம்ம கொட்டி இதில் கலர போகிறோம். அதுக்கு முன்னாடி நல்லா கலப்பி விட்டு கிளறி விட்டுறணுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம் சாறு நேற்றே நான் சொல்லியிருக்கேன் ரீசனை. சில டைம் நான் அடுப்பில் கொதிக்கும் போதே எலுமிச்சை சாறு விட்டிங்கன்னா கசந்து போயிடும். அதனால தான் என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு உப்பு காரம் போட்டு கொதிக்க விட்டுட்டு இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எலுமிச்சை சாறு விடணும். ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு க படி இன்னும் ஒரு நேற்று வந்து ரெண்டு போட்டு ரெண்டுக்கு ஒன்று விட்டேன். இன்றைக்கி வந்து இன்னொரு படி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறதுனால இன்னொரு ஆஃப். இவ்வளோதாங்க முடிஞ்சது. பாருங்க, நம்ம வந்து முதல்ல மாவை வந்து தூவிக்கணும். ஒரு ரெண்டு மூணு கரண்டி தூவிண்டு இப்படியே கலக்கணும். கலரணும். கலர கலர இந்த இன்னொரு கையால் நம்ம போட்டுக்கலாம். யாராவது ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் இன்னொருத்தர் எடுத்து போடலாம். உங்களுக்கு கொஞ்சம் இப்போ வந்து ஈஸியாக இருக்கும். கலரும் போது மாவு போட போட கெட்டி ஆகிடும் உங்களுக்கு. கெட்டி ஆகும்போது கலர்றதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அதனால இப்படியே போட்டு நல்லா ஒரு கையால் போட்டு போட்டு அப்படியே கலரிக்க வேண்டியதுதான். மாவு எனக்கே கொஞ்சம் கீரை சிந்துறது, சிந்தாத கொள்ளாத பொருளை வேஸ்ட் பண்ணாமல் போடணும். இதில் போட்டால்தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக பிகினர்ஸ் என்ன செய்யுங்க, முதல்ல சின்ன படியால் ஒரு படி போட்டுடுங்க, இது பண்ணி பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி அளவு கேட்டிருந்தீங்க, அது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு கிலோக்கு அஞ்சு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ ஜவ்வரிசிங்க. அஞ்சுக்கு ஒன்று கணக்கு. மாவு அரிசி நல்லா களைஞ்சி ஒன்றுலாம், இல்லை நல்ல அரிசியா இருந்தா அப்படியே கூட போட்டு இது பண்ணலாம், அது உங்க தெரியும். ஜவ்வரிசி வந்து வெறும் அப்படியே களையெல்லாம் கூடாது. ஜவ்வரிசி அப்படியே காய வச்சுட்டு ரெண்டே ஒன்றா அரிசி, அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ ஜவ்வரிசி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிஷினில் அரைச்சிடணும். மிஷினில் அரைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி மட்டும் தனியாக முதல்ல கொடுங்க. கொடுத்த உடனே அதை முதல்ல போட்டு எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே மிளகாத்தூள் அரைக்க தனி வச்சு தனியாக வச்சுப்பாங்க, உம் சீயக்காய் அரைக்க தனியாக வச்சுருப்பாங்க. மற்ற சாமான்லாம் கேழ்வரகு, கோதுமை, அரிசி மாவு இதெல்லாம் ஒரே இதில் தான் அரைப்பாங்க. அரைக்கும் போது முன்னாடி யாருக்காவது கோதுமை ஏதாவது கேழ்வரகோ ஏதாவது அரைச்சிருந்தா நம்ம வடை மாவு அதில் போட்டால் நமக்கு அப்படியே கருப்பாயிடும். வடை மாவு கருப்பாக இருக்கும். அடுத்தது வந்து இதுவும் டேஸ்ட்டும் மாறிடும். அதுக்குதான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த அஞ்சு வடை மாவு வந்து அஞ்சு கிலோ அரிசி ப்ளஸ் வந்து ஒரு கிலோ ஜவ்வரிசி தனியாக போட்டு அதை ஒரு இதில் கொடுத்துட்டு தனியாக ஒரு பையில அரிசி மாவு மட்டும் தனியாக ஒரு கிலோ கொடுத்தீங்கன்னா முதல்ல அந்த ஒரு கிலோ அரிசி மாவை போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வடை வடை மாவை போட சொல்லுங்க. வடை அரிசியை போட்டிங்கன்னா நான் அப்படிதான் நேற்று போட சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு கிலோ மாவும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. வேற ஏதாவது வெங்காய வடம் இடும்போதும் அல்லது வேற ஏதாவது இதுல வந்து தோசை வாக்கும்போது, கரைச்ச தோசை வாக்கும்போது எதாவது நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதை வேஸ்ட் பண்ணாம கோலம் போடலாம். சுவாமி இடம் கோலம்லாம் அரிசி மாவுல போட்டா ரொம்ப நல்லது. வாசல்லே கூட போடலாம், தப்பு இல்லை. அரிசி மாவுல அரிசி மாவுல இடம் வந்ததுன்னா நன்னாவே போடலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லா கலரி முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா ஃபுல்லா எப்படி கலரிட்டு பார்த்தீங்களா? மாவு நல்லா கெட்டியா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு. கை கொஞ்சம் சுடதான் செய்யும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஓரத்தில் இருக்கிற மாவெல்லாம் வேஸ்ட் ஆகாம அப்படின்னு நேற்றே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் வீடியோவில். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க. அதனால வந்து பொருள் எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது எப்போவுமே. அதே மாதிரி சமைக்கிறதும் திட்டமாக சமைக்கணும். கீழே கொட்டாமல் கொள்ளாமல் வாராமல் சமைச்சாலே ரொம்ப நல்லது வீட்டுக்கு. லக்ஷ்மி வீட்டில் தங்குவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த காசோட அருமை கஷ்டத்தோட எப்பவுமே பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதுதான் நம்மக்கிட்ட இருக்கும். அது மாதிரிதான் அதுவும் சுவாமியும். நம்ம வந்து பொருள் பொன் பொருள் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பொருள் எல்லாம் சாப்பிட்ற பொருள் எல்லாம் எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் திட்டமாக செஞ்சு திட்டமாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கஷ்டமே வராது அப்படின்வாங்க. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால கீழே கொட்டாம கீழே கொட்டாம கொள்ளாமல் இருக்க முடியாது. திடீர்னு யாராவது வரேன்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சிருவோம், பார்த்தா வரலேன்னுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பிரச்சனை. அந்த சமயத்துல அதை வேற ஏதாவது ஐடியா பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சுக்கணும் அந்த சாப்பாட்டை. அப்படி இல்லை வேற வழியே இல்லை கொட்டி தான் ஆகணுன்ற பட்சத்தில் கொட்டி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. வாங்க நம்ம வடம் இடும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். அங்கே பாருங்க, சுற்றிலுமே மாவு இல்லை பார்த்தீங்களா, எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துடணும். இந்த கரண்டியில் உள்ள மாவையும் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன் பாருங்க. எதையுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம. இப்போ வந்து வடம் இடும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அச்சு போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், கூட போட்டுறதுனால. நேற்று வந்து முக்கன் வடம் வந்து தேங்கோல் வடம் முக்கன் இருக்கு இல்லையா, அது புழிஞ்சேன். இன்னைக்கு வந்து இந்த ஓம்பொடி வடானும் இன்னும் ஏதாவது கட்டைக்குழல் ஏதாவது போட்டு புழியலான் இருக்கேன். புழியும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு என்னென்ன போட்டு புழிஞ்சிருக்கேன். சீக்கிரம் வடை வர முடியும். மழை காற்றுலாம் நல்லது. டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
ஓ அஸ்வினிமா, இங்கே வாடா தம்பி,
ஆ.
வா. இப்படி இருக்காவா
தெரில, பார்க்குறேன்.
அஸ்வினி? பாருங்க, வடை ஃபுல்லாக இட்டு நம்ம முடிச்சிட்டோம். ஒரு ஒரு லைனும் ஃபுல்லாக முடிச்சிருக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு லைன் நான் இட்டேன். அதுக்கப்புறம் கிருத்திகா வந்து ஹெல்ப் பண்ணா. ஃபுல்லாக முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இன்றைக்கி முடிக்கிறதுக்கு. வெயில் அடிக்கிறதுனால கேமராவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஓரளவு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா வடை இட்டு முடிச்சுட்டு ஊஞ்சலில் வந்து உட்காந்தோடனே அப்பாடான்னு இருக்கு எனக்கு. இத்தனை கிருத்திகா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அன்றைக்கி. அப்படி இருந்துமே ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி போட்டு பிகினர்ஸ் இட்டு பாருங்கள். ரொம்ப டயர்டாகாதீங்க பாவம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு பாருங்கள். சின்ன பசங்க இடும்போது நாங்களாம் நிறைய போட்டு இடுவோங்க. அப்போல்லாம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இடுவோம் நல்லா. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டயர்டெலாம் ஒன்றும் கொடுக்கல. இப்போ ஏஜாகவே வெயில் இட முடியல வடம். அதுவும் காலையில் நான் ஆரம்பிக்கும் போதே லேட் ஆகிடுது. ஆஸ் யூஷுவல் சமையல் கிருத்திகா பண்ணிட்டா. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜை, வீடை க்ளீன் பண்ணி ஹர்ஷினி ஒம்பது மணி வரலும் உங்களுக்கே தெரியும் வீடியோ பார்க்குறோம். ஒம்பது மணி வரலும் என்னை விட மாட்டாங்க. அவளை குளிப்பாட்டி டிஃபன் ஊட்டி எல்லாம் சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து வடாத்து மாவு கலரி ஆற வச்சுட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வந்து வடை ஆட்டி முடிச்சேன் அன்றைக்கி. வடை வடை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.